இருக்கிற அந்த நண்டு வலைகள் வந்து என்ன, அந்த நண்டுகள்லாம் பாதிக்கப்படும். அப்போ இது இந்த மாதிரி காரணங்களுக்காக நம்ம ரசாயனங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்போ இயற்கையாகவே ஒரு பூச்சிக்கொல்லி இங்கே இருக்குது. உதாரணமாக அந்த பாப்பா கையில் வச்சுருந்தாங்க இல்லையா, இது என்ன என்ன எல்லாம் சொல்லுவோம்? இயற்கை இலை. சரி, எருக்கஞ்செடின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்களா, இந்த இலையை ஒடிச்சுன்னா நமக்கு அந்த பால் மாதிரி ஒரு இது வரும். இதில் என்ன சத்துக்குன்னா போரான் சத்து இருக்குது. சரியா? போரான் சத்து. இந்த போரான் சத்து தான் என்ன செய்வாங்க, இதை நம்ம வந்து இதோட சாறுகளை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இதை ஒடிச்சு அப்படியே நமக்கு ஒரு தென்னை மரத்துக்கு அடியில் இதை நம்ம போட்டு மேலே மண்ணை போட்டு மூடிட்டோம்னா இயற்கையாக நம்ம செயற்கையாக நம்ம வந்து இப்போ ரசாயனங்களை பயன்படுத்தாமல் இயற்கையாகவே நம்ம உரங்களை தயார் பண்ணிக்கலாம். இதுதான் போரான் சத்து இருக்குது. இதை நம்ம வந்து மூடாக்கு மாதிரி ஒரு தென்னை மரத்து அடியில் சின்னதாக பள்ளம் எடுத்து நம்ம இதை போட்டு மண்ணை போட்டு மூடிட்டோம்னா நமக்கு இயற்கையாக அதுக்கு போரான் சத்து கிடைச்சிடும். இப்போ ஐயா சொன்னாங்க இல்லையா, அந்த கொழிஞ்சி நவதானியங்கள்லாம் தழைச்சத்து நைட்ரஜன் சத்துக்காகவும், சரியா, NPK nitrogen potassium phosphorus இந்த மாதிரி சத்துக்களுக்காக என்ன செய்கிறாங்க, நவதானியங்கள் இந்த மாதிரி பல்வேறு வகையான தானியங்களை முதல்ல வயலில் விதைப்பாங்க. விதைச்சு என்ன செய்வாங்க, அது ஒரு 60 நாள் கழிச்சு ரொட்டேட்டர் விட்டு அல்லது நம்ம மறுபடியும் மடக்கி உழும்போது என்ன செய்வோம், அதுதான் உரம். இதுதான் 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தின முறை. இதுதான். இப்படி தான் உரங்கள் பயன்படுத்துனாங்க, செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் நம்ம தட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரிசியிலையும் நமக்கு சொல்லிலடங்கா எண்ணிலடங்கா நிறையா விஷங்கள் வந்துருச்சு. அப்போ இயற்கையான ஒன்று பயன்படுத்தணும். அப்போ இந்த வயல்வெளியை நம்ம அறுவடைக்கு பிறகு என்ன செய்கிறாங்க, பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடு மேய்ச்சிருக்காங்க இல்லையா, இந்த ஆட்டோட உரம், ஆட்டோட புழுக்க தான், ஆட்டோட சாணம் தான் ஒரு உரம். இப்படியே இயற்கையாகவே நம்மளால் உரங்களை உற்பத்தி பண்ண முடிய ஒரு சூழல் இருந்தது, நம்மகிட்ட இருந்தது. ஆனால் இதை தாண்டி விவசாய மனசில் ஆழமாக ஒரு விஷயத்தை உரம் போட்டால் தான் விளையும் அப்படிங்கிற ஒரு மாயையை விதைத்து விட்டார்கள். அதை தான் தொடர்ந்து எல்லா விவசாயிகளும் என்ன செய்கிறாங்க, எப்படியாவது நம்ம முன்னேற மாட்டோமா, எப்படியாவது கடன் அடைச்சிட மாட்டோமா, எப்படியாவது நம்ம இன்னும் நம்மளோட பொருளாதாரத்தில் மேம்பட மாட்டோமா அப்படிங்கிற காரணத்தால் விவசாயிகள் என்ன செய்கிறாங்க, செயற்கை ரசாயனங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழல் இந்தியாவில் ஊடுருவி பரவிடுச்சு. ஸோ இது என்ன செய்யறது, பேசிட்டே இருக்கணுமா, இல்லை களப்பணியில் நம்ம எப்படி ஈடுபடுறது? அப்போ இந்த பள்ளி மாணவர்களுக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்லி செயற்கை உரங்களால் இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது, இதெல்லாம் தடை பண்ணால் என்ன செய்யணும், இந்த சுற்றுச்சூழல் கல்வியும் சூழலியல் சார்ந்த சிந்தனையும் விதைக்க வேண்டும் என்பதற்காக இளம் பசுமை ஆர்வலர் திட்டம் நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கோம். இந்த சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் பயிற்சியை இன்றைக்கு இந்த மா புதுப்பட்டி இந்த பள்ளியில் நம்மளோட தோழர்களோட ஆசிரியர் பெருமக்களோட செங்கதிர் இளம் பசுமை ஆர்வலர் பயிற்றுனர் இவரோட உதவியோட இந்த வயல்வெளியில் ரொம்ப அற்புதமாக சொல்லி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை சார்ந்த சிந்தனையோட நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த செஷன். கடலில் கூட தூக்கி போடுங்க, கேள்வி மட்டும் கேட்காதீங்க. ஏதாவது ஒரு கேள்வி.
சார், எரிக்கல கண்ணில் பட்டு கண்ணு தெரியாது சொல்கிறாங்க சார்.
ஆமாம், நம்ம அதாவது இந்த இதில் இருக்கிற கெமிக்கல்ஸ் இருக்குல்லே, சில பால் இருக்குல்லே, அந்த இருக்கையில் அந்த பால் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம கவனமாக தான் பயன்படுத்தணும். சரியா? பலா மரமாக இருக்கட்டும், அத்தி மரமாக இருக்கட்டும், ஆலமரமாக இருக்கட்டும், பால் மரங்கள் எல்லாமே மூலிகை மருத்துவ குணமும் அதுக்குன்னு ஒரு விசேஷ வடிவமைப்பும் இருக்குது. இயற்கையிலேயே இந்த ஒரு வடிவமைப்பு இருக்குது. சரியா? அதை நம்ம முறையாக பயன்படுத்தணும் சார். பயன்படுத்தும் போது ஒவ்வொரு பொருள்களையும் பயன்படுத்தும் போது நம்ம முறையாக பயன்படுத்தணும், அதை உரமாக பயன்படுத்திக்கலாம். அப்புறம் இந்த இயற்கை சார்ந்த ஒரு நுண்ணறிவை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நிறைய மருத்துவ குணம் இருக்குது.
அதுக்குள்ள எதுக்கு பால் இருக்கு?
அது இயற்கையோட படை தான் தப்பி பிழைப்பதற்காகவும் வெவ்வேறு வடிவங்களில் நம்ம என்ன செய்ய உருவாகிருக்கு. பாஸ் பண்ணிங்களா? ஏன் வந்து ஒவ்வொரு தாவரங்களும் இப்படி ஒரு வடிவமைப்பு இருக்குன்னா, இயற்கையில் தப்பி பிழைப்பதற்காக, சரியா, தான் தகவமைப்பதற்காக, தான் பிற தாவரங்கள்லேருந்து ஒரு ஆடு மாடு கடிச்சதுன்னா என்ன ஆகும்? அந்த பால் மாதிரி கசப்பான ஒன்று இருக்கும் இல்லையா, அதனால அது ஆடு மாடு சரியாக சாப்பிடாது. இப்போ தொடர்ந்து ஒரு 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 வயலில் ஒரு வேலிகள்லையோ ஒரு பொருளை சாப்பிட்டுட்டே இருக்கு, ஒரு தாவரத்தை சாப்பிட்டே இருக்குன்னா அந்த தாவரம் ஒரு விஷயத்தை சிந்திக்குது. அது என்ன சிந்திக்குதுன்னா, தன்னோட இலையில ஒரு ரசாயனத்தை சுரந்து அந்த கசப்பு தன்மையை உண்டு பண்ணுது. அதனால அது சாப்பிட்றதை விட்டுடுது. இப்படி ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஒரு சிந்தனை திறன் இருக்கு. இப்போ உதாரணமாக ஆடாதோட இருப்பாங்க. நம்ம அந்த ஜுரம், அந்த சளி பிடிச்சிக்கிச்சுன்னா ஆடாதோட இலை போட்டு நொச்சி இலையெல்லாம் போட்டு ஆவி பிடிக்கணும் வீட்டில் சொல்லியிருப்பாங்க. ஆடு தொடாத இலை தான் ஆடா தொடைன்னு ஒரு இலை இருக்குது. பச்சை பசேர்னு வேலிகளில் ஓரங்களில் பார்த்துருப்பீங்க, உயிர் வேலியை விட பயன்படுத்துவாங்க. அது ஆடு சாப்பிடவே சாப்பிடாது. காரணம் என்னன்னா அதோட கசப்புத்தன்மை. ஏன் ஒரு தாவரத்தில் முள் இருக்கு? பிற உயிரினங்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த தாவரம் என்ன செய்யுது, ஒரு முள்ளு போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கிறதால அது ஆடு மாடுகள்லேருந்து கொஞ்சம் தப்பிக்குது. சொல்றது புரியுதுல? இதே போல ஒரு ஒட்டகச்சிவிங்கி ஏன் கழுத்து நீளமா இருக்கு? இதெல்லாம் நீங்க வந்து 11வது பாடப்புத்தகங்கள்ல படிப்பீங்க. ஏன்? Law of use, law of disuse, பயன்படுத்துதல் விதி, பயன்படுத்தாமை விதி. எதை ஒன்றை அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அதுவே வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒட்டகச்சிவிங்கி கீழே உணவுகள் கிடைக்கல, உணவுகள் வந்து மற்ற உயிரினங்கள்லாம் தரையோட இருக்கிற உணவுகளை இலைகள்லாம் சாப்பிடுது. அப்போ ஒட்டகச்சிவிங்கிக்கான உணவு தரைப்பகுதியில் கிடைக்கல. அதனால அது தாவி தாவி சாப்பிடும்போது என்ன ஆகுது? காலப்போக்கில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம், ஒரே நாளில் வளர்ந்துறது இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளில் ரெவல்யூஷன், அந்த பரிணாம வளர்ச்சியில அந்த ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்து நீளமாக மாறிடுது. இப்படி ஒரு தாவரத்துக்கான அறிவு, ஒரு விலங்கு தப்பி பிழைப்பதற்கான, ஒரு புலிகளுக்கு சிங்கம், கால்களோட நகங்கள் அல்லது மயில்களுக்கான பறவை பறப்பதற்கான அந்த விஷயம் எல்லாமே ஒரே நாளில் உருவானதில்லை. தான் தப்பி பிழைப்பதற்காகவும் அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்காகவும் தன்னோட இனத்தை விருத்தி செய்வதற்காகவும் இந்த உலகத்தில் உயிரினங்கள், தாவரங்கள், விலங்குகள், ஊர்வன, பரப்பன எல்லாமே ஒரு ஸ்பெஷல் கேரக்டரை அடாப்ட் பண்ணிக்கிடுச்சு. தப்பி பிழைப்பதற்காக உருவாக்கி கொள்ளப்பட்ட ஒரு தற்காப்பு நடவடிக்கை தான் ஒவ்வொரு உயிரினங்களும்.
நாமளும் அப்படிதான். நான் தப்பி பிழைக்க வேண்டாம் என்ன செய்யணும்? படிக்கணும் அல்லது வேலைக்கு போகணும். இப்படி பல்வேறு விஷயங்கள்ல நம்ம என்ன செய்யணும்? நம்மளோட திறமைகளை வளர்த்துக்கிறோம். காரணம் என்ன? நாம் இந்த உலகத்தில் தப்பி பிழைக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? ஒரு வேலை வேணும், ஒரு உத்தியோகம் வேணும், ஒரு ஜாப் வேணும், ஒரு பேச்சு திறன் வேணும், சரியா? ஒரு சிந்தனை திறன் வேணும், ஒரு பாடும் திறன் வேணும். அப்போ நாம் வாழ்வதற்காக தப்பி பிழைத்துக் கொள்வதற்காக என்ன செய்கிறோம்? நாம ஒரு திறமையை வளர்த்துக்கிறோம் இல்லையா? இதே போல தான் ஒவ்வொரு உயிரினங்களும் என்ன செய்யுது? இந்த திறமைகளை வளர்த்துக்கிட்டு இந்த உலகத்தில் தப்பி பிழைச்சி இத்தனை மில்லியன் ஆண்டுகளாக மாறி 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 உருமாற்றம் அடைந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. சரியா? வேற என்ன சந்தேகம் கேளுங்க பார்க்கலாம்.
போதுப்பா நிறைய கனவு வரும்லப்பா. அந்த கனவுல வந்து நமக்கு எந்த மாதிரி கனவு வரும்? ஒரு பாம்பு கடிக்கிறது மாதிரிலாம் கனவு வரும் பார்த்தியா? மலையிலேருந்து உருண்டு உருண்டு மாதிரிலாம் கனவு வரும். வந்திருக்கா இல்லையா? யாரும் நம்மளை துரத்துறது மாதிரிலாம் கனவு வரும். இது எங்கேருந்து ஆரம்பிச்சது தெரியுமா? இது ஒரு பரிணாம வளர்ச்சிப்பா. ஆதி காலத்தில் மனிதன் எங்கப்பா வாழ்ந்தான்? மலை குகையில் வாழ்ந்தான். அப்போ குகையில் வாழ்ந்த மனிதன் அங்கே வாழும் பொழுது அங்கே வரக்கூடிய பாம்புகளுக்கும் அங்கே வரக்கூடிய கரடிக்கும் சிறுத்தைக்கும் எது எப்போ வந்து நம்மளை கடிக்குங்கிற பயத்திலேயே வாழ்ந்திருக்கான் குகையில். அதனுடைய நீட்சி நம்ம அடுத்து அதனுடைய இது வந்து நடந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, சரி, ஆதிகால மனிதன். அது தொடர்ந்து நம்ம நகர வாழ்க்கைக்கு வரும் பொழுது அந்த பயங்கர அந்த பரிணாமம் நம்மளை தொடர்ந்து என்னது மர வழியாக நமக்கு வந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி நம்ம நெஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த இரவு தூங்கும்போது அந்த பயங்கள்லாம் வர்றதுக்கு காரணம் அதுதான். சரிங்களா? அதனால் பயம் இல்லாத மனிதன் என்னது எங்கேயுமே இல்லை. அது காரணம் வந்து நம்ம மர வழி. அந்த விஷயத்தை நெஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? சரியா? குரங்கு எதுலேருந்து வந்துச்சு அப்படி ஒரு கேள்வி வருதுல்ல. இப்படியே போக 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 முத முதல்ல ஒரு உயிரி தோன்றிருக்கு. அதை தான் நம்ம எளிய உயிரிங்கிறோம். அந்த உயிரினுடைய அடுத்தடுத்த பரிணாமம் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயிரியல் அமைப்பு. சரிங்களா? அப்போ சொல்ல போனால் நம்ம எல்லாருமே யாரு? ஒருதாய் மக்கள். யாரு? ஒருதாய் மக்கள். முத முதல்ல தோணுச்சுல அந்த உயிரி தான். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பரிணாமம் அடைந்து நினைச்சிட்டு நம்ம கையை வீசி நினைச்சிட்டு இருக்கோம், நடந்துக்கிட்டு இருக்கோம். காலை ஊனி இணைஞ்சிட்டு இருக்கோம், நடந்துட்டு இருக்கோம், கையை வீசி நடந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ இதே மாதிரி மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுது? ரெண்டு கையும் காலை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். அதுதான் நமக்கும் மற்ற யானை, புலி, கரடிக்கெல்லாம் வித்தியாசம். சரிங்களா? ஆக இங்கே வந்து என்னதில் எந்த விதமான வேற்றுமை என்ன செய்யாது வளர்ச்சி. சரியாப்பா? வேற எதுவும் சந்தேகம் இருக்காப்பா?